சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா வயதில் மூத்தவர், எங்களுடைய முன்னாள் தலைவர், அவரும் அவர் குடும்பமும் நீண்ட ஆயுளுடன் நீண்ட காலத்துக்கு வாழ வேண்டும். ஆனால் ஊர் மக்களுடைய சாபம் பல லட்சம் குடும்பங்களை அழித்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான பேர்களுடைய வயிற்றெரிச்சலை வாங்கி கொண்டு, பல பேருடைய சாபங்களை பெற்றுக்கொண்டு, பல குடும்பங்களை அழித்து எப்படி வாழ முடியும்? நான் சொல்வது உங்களை நம்பி வந்த பழம்பெரும் அரசியல் தலைவர்கள். நான் உங்களுக்கு நீங்கள் இப்போ இது பண்ணதால் சொன்ன தம்பி, வண்டியில் ஒரு ஃபைல் ஒன்று இருக்கு, எடுத்துட்டு ஓட வச்சுக்கிற எடுத்துருவோம். ராமதாஸுடைய காலம் 87.
Okay.
இது எல்லாமே ராமதாஸுக்கு முன் வன்னியர் சங்கத்தில் யார் யாரெல்லாம் அந்த வன்னியர் சங்கத்துக்காக உழைத்தார்கள், என்னென்னலாம் செஞ்சாருங்கிறதுக்கான அது எவிடன்ஸ்.
Evidence.
இதெல்லாம் டாக்குமெண்ட், இது முழக்கம், அவருடைய கடந்த கால வரலாறு என்ன, அவர் என்ன பண்ணார், இவர் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி. இதில் பாருங்கள், இந்த நோட்டீஸ் நல்லா பாருங்கள். வீரபாண்டி ஆறுமுகம், அர்ஜுனன், ராமமூர்த்தி, அன்பரசன், கிருஷ்ணசாமி, மார்க் வந்து AK Natarajan, அப்புறம் ஒரு உள்ள தலைமை அது இதெல்லாம் பாருங்கள். இதில் பாருங்கள், நல்லா பார்த்துங்க, இந்த நோட்டீஸ் நல்லா பார்த்துங்க. இது உங்களுக்கு நாளைக்கு கடந்த காலத்து அடுத்த எதிர்காலத்தில் உதவும். இப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா வச்சுக்கலாம், இங்கே ராமதாஸ்னு ஒரு பேர் இருக்கும் பாருங்கள், S Ramadoss.
Doctor S Ramadoss MBBS.
அதே எனக்கு கண்ணு தெரியல.
Yes.
பாருங்க, இந்த ராமதாஸ், இவர் தான் இந்த ராமதாஸ். எத்தனை பேர் குடியை கெடுத்து எவ்வளவு பேர் அரசியலில் கலைஞரை என்னமோ சொல்கிறாங்கல்ல,
கண்டிப்பா சார்.
இவர் எவ்வளவு பேரை, இவர் எங்கே இருந்தார், எங்கே வந்திருக்காரு பாருங்க. இன்னைக்கெல்லாம் ராமதாஸ் தான் தலைவர் தலைவர் நினச்சிட்டு இருக்காங்க. வன்னியர்களுடைய காட்பாதர் ராமதாஸ்.
ஆனா உண்மையான தலைவர் வந்து
அப்போ இவங்கெல்லாம் ராமசாமி படையாச்சியார்.
படையாச்சியார் தான் உண்மையான தலைவர்.
85க்கு முன்பாகவே ஒரு அமைப்பாக ஒரு இயக்கம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் அது வன்னியர் சங்கம்.
வன்னியர் சார்.
அதனால தான் வன்னியர் சங்கத்தினுடைய ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ட்ரஸ்ட்.
மிகப்பெரிய
பல லட்சம் கோடி ரூபாய் கணக்கிட முடியாத சொத்துக்கள் இருக்கு அதில்.
இருக்கு அதுல.
வன்னியர் சங்கத்துக்கு அவங்களுடைய ட்ரஸ்டே போதும்.
ம்.
இந்தியாக்கிட்டே, இந்திய அரசாங்கத்துக்கிட்டே எந்த உதவியுமே கேட்க வேண்டியதில்லை.
கேட்க வேண்டியதில்ல. ட்ரஸ்ட்ல இருக்க பணமே போதும்.
ட்ரஸ்டில் இருக்கிற பணமே போதும். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த காலத்திலே சமூக உணர்வாக பல லட்சம் கோடியை சேர்த்து வச்சுட்டு போட்டாங்க.
சேர்த்து வச்சு
எங்கே பார்த்தாலும் சொத்தாக்கிட்டு போட்டாங்க. அவங்களுக்கு அதை எதுவுமே செயல்பட விடாமல், எதையும் நடத்த விடாமல், இந்த மக்களுக்கு பயன்படுத்த விடாமல் உள்வாடகை வாங்கிக்கிட்டு அதை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறவர் தான் மருத்துவர் ராமதாஸ்.
மக்களுக்கு கிடைக்க விடாம.
இந்த தமிழ் சமூகத்தை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை அறிவார்ந்த சமூகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு, ஒரு கல்வியை கொடுக்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய பலம் உள்ள பொருளாதாரம் உள்ள சமூகம். இன்னைக்கு எல்லாம் இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு, இப்போ இது கேட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். பிச்சை மாதிரி எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. தோற்று விட்டார், அரசியலில் தோற்று விட்டார்.
தோத்து
அவர் வைத்த அவருடைய கொள்கையில், அவருடைய சித்தாந்தத்தில் அவர் நீர்த்து போய்விட்டார். நிற்கணும்.
நிக்கணும்.
ஒரு தோல்வி வந்தா என்ன? ஏன் விடுதலை சிறுத்தைகள் என்று ஒரு அமைப்பு இருக்கின்றது என்று அதை சிதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்களாக தான் இருப்பார்கள்.
ம்.
இவரு எல்லாம் கேட்கிறாரு, யார் ஏர்போர்ட் மூர்த்தியா அவரு கேட்கிறாரு, திரு பொது தொகுதி கொடுக்கல, இவர் பொதுச் செயலாளர் அவரை போட்டு இவரை போட்டு. அதை சொல்ல நீங்க யாரு? இனத்தை காட்டி கொடுத்த துரோகிகளா இருக்கின்ற நீங்கள் ஏன் அதை சொல்றீங்க? எங்க அண்ணன் அப்படியே கொந்தளிக்கிறார், உருவு உருவுன்னு விடுதலை சிறுத்தைகளை உருவுனாங்களாம். இதெல்லாம் என்ன பேச்சு இது? விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம் நின்னா சரியா நிற்பாங்கிறத அரசியல்ல பதிவு பண்ணிட்டாங்க. நிலையற்ற தன்மையுடைய இங்கேயா அங்கேயா அங்கேயா இங்கேயா இங்க அதிகமா அங்க அதிகமான நம்ம இப்படி இப்படி இருக்கிற ஆளை யார் நம்புவாங்க அரசியல்ல? இந்த தேர்தலை விட
போச்சு.
கடைசி அத்தியாயம் முடிந்து விட்டது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்க எந்த கொள்கையா இருந்தாலும் ராமதாசுடைய காலம், அதற்கு பின் அன்புமணியுடைய காலம் வந்து விட்டது.
காலம். அது வேறு.
அன்புமணியுடைய காலம் என்பது பாதாள பாலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் இன்று விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவரோடு இணக்கமாக இருந்து அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு இணக்கமாக செல்லுகின்றார் என்று சொன்னால், மருத்துவர் ராமதாஸ் விதைத்த விதை அவர் தோத்து விட்டால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
வெற்றி நோக்கி செல்கின்றோம். கண்டிப்பா.
அவர் அன்றைய தம்பி திருமாவா, நாம் இருவரும் இருவரும் சிமுகம், அவர் தானே அவர் ஒரு தாய் மக்கள், அருந்ததி மக்களும் வன்னிய மக்களும் ஒரு தாய் மாநாடு நடத்தினாரு. தாழ்த்தப்பட்ட மக்களும் வன்னிய மக்களும் இணக்கம் வர வேண்டும் போராடினாரு, அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும்னாரு. எல்லா விஷயத்தையும் தோழர் திருமாவோடு இணைந்து களத்தில் நின்னாரு.
இன்னைக்கு
தோற்று விட்டார், அரசியலில் தோற்று விட்டார்.
தோத்து
அவர் வைத்த அவருடைய கொள்கையில், அவருடைய சித்தாந்தத்தில் அவர் நீர்த்து போய்விட்டார். நிற்கணும்.
நிக்கணும்.
ஒரு தோல்வி வந்தா என்ன? எங்களுக்கு ஒரு தான் சீட்டு கொடுங்களா?
ம்.
சகோதரர் திருமாவுக்கு 2 சீட்டு தான் கொடுத்தாங்க. அதை அவர் எதிர்கொண்ட விதம் என்ன? அவருடைய தோழர்கள் கொந்தளிச்சான், குமர்னா. பத்திரிகையாளர் மத்தியில் அவர் என்ன சொன்னாரு? ஏன் பொது தொகுதி கொடுக்கவில்லை என்று கேட்பவர்கள் யாரும் விடுதலை சிறுத்தையின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் அல்ல. ஏன் விடுதலை சிறுத்தைகள் என்று ஒரு அமைப்பு இருக்கின்றது என்று அதை சிதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்களாக தான் இருப்பார்கள்.
ம்.
சொன்னாரா இல்ல? பதிவிட்டாரா இல்லையா?
எந்த இடத்துல எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டாரு.
அப்ப பேசுவானா அதுக்கு மேல எவனாவது?
வாய்ப்பு இல்லை சார்.
இவரு இல்ல கேட்கிறாரு, யாரு ஏர்போர்ட் மூர்த்தியா அவரு கேட்கிறாரு, திரு பொது தொகுதி கொடுக்கல, இவர் பொதுச் செயலாளர் அவரை போட்டு இவரை போட்டு. அதை சொல்ல நீங்க யாரு? இனத்தை காட்டி கொடுத்த துரோகிகளா இருக்கின்ற நீங்கள் ஏன் அதை சொல்றீங்க? அப்ப அவர் ஒரு சித்தாந்த அரசியலை, ஒரு கருத்தியல் அரசியலை படிப்படியாக படிப்படியாக நகர்த்துகின்றார். அவருடைய கடந்த காலங்கள், அவர் கடந்து வருகின்ற பாதை பாருங்க. அவர் சொல்றார், அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் 22 இடத்தில் உதயசூரியன் சின்னத்தில் நின்னது. ஆனால் அவர்கள் இன்று 20 இடத்தில் தான் நிற்கின்றார்கள். அவர்களுடைய 2 பாராளுமன்ற வேட்பாளர்களை இழந்திருக்கின்றார்கள்.
தொகுதி இழந்திருக்கு.
அதே ஷீட் ஷேரிங்க அப்படியே பிரிச்சுக்கிறோம். நம்ம நம்ம சின்னத்தில் நிற்கணும்னு சொல்லிட்டோம். பாரிவேந்தர் நின்ன சின்னம் இன்னைக்கு இல்லை.
இல்லை,
இன்னைக்கு மதிமுக அவங்க சின்னத்தில் நிற்க போறாங்க. நம்மளது 2 போச்சு, மதிமுக 1 3 போச்சு, அதில் 1 1 1 2 போச்சு.
3 போச்சு.
அப்போ அவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து தான் இருக்கின்றது. அவர் அதிகமாக எடுத்துக்கிட்டு நம்ம கம்மியாக கொடுத்தாதான் நம்ம கேள்வி கேட்கணும்.
நம்ம கேள்வி கேட்கணும்.
அப்போ அவரவர்கள் பகிர்ந்துக்கிட்டோம். இது கொள்கை இருக்கிறத பகிர்ந்துக்கணும்.
பகிர்ந்து எல்லாரும் வா, எல்லாரும் வா,
எல்லாரும் வா, நம்ம வந்து வீழ்த்தணும், நம்ம புதிய எதிரியை வீழ்த்தணும்.
வா. ஆமா.
அப்போ யாரையாவது ஒருத்தவர் இந்த கூட்டணியில் இருக்கின்ற ஒருவரை வஞ்சம் தீர்த்து விட்டோ, பழி வாங்கி விட்டோ, ஏமாற்றி விட்டோ தான் இன்னொருத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா சார்.
அப்ப அவர் அந்த நிலைப்பாட்டில் சரியா இருக்காருல்ல. இத்தனை லட்சம் பேரை திரட்டி தன்னுடைய பலத்தை நிரூபித்து மீண்டும் அந்த 2 சீட்டு தானே வாங்கிக்கிறாரு. இங்கெல்லாம் 10 நான் அப்படி இப்படி, இங்கே என்ன கிடைக்கும், அங்கே என்ன கிடைக்கும், அங்கே என்னமா வடிச்சா மீறுமா பொங்கனா மீறுமான்னு அலையிற கூட்டத்தில் ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி என்று பகிரங்கமாக அறிவித்து விட்டு 2 சீட்டுகளை பெற்று அதில் போட்டியிடுகின்ற தன்னுடைய உரிமையை தக்க வைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார் இல்லையா?
கொள்கை.
அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே. பிஜேபி பணம் தரங்கிறான், இவன் பணம் தரங்கிறான், ஓபிஎஸ் பணம், ஓபிஎஸ் அதான் சொல்றாரு. எங்க அண்ணன் அப்படியே கொந்தளிக்கிறார், உருவு உருவுன்னு விடுதலை சிறுத்தை உருவுனாங்களாம். இதெல்லாம் என்ன பேச்சு இது? எந்த உருவி போல இல்லை, உங்களை மாதிரி இல்லைல்ல.
கண்டிப்பா.
விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம் நின்னா சரியா நிற்பாங்கிறத அரசியல்ல பதிவு பண்ணிட்டாங்க, உறுதியாக இருப்பார்கள் என்பதை பதிவு செஞ்சிட்டாங்க. அதனால அவர்களைத்தான் தேடுவார்கள். நிலையற்ற தன்மையுடைய இங்கேயா அங்கேயா அங்கேயா இங்கேயா இங்கே அதிகமா அங்கே அதிகமான நம்ம இப்படி இப்படி இருக்கிற ஆளை யார் நம்புவாங்க அரசியல்ல? அரசியல்ல குறைந்தபட்ச நம்பகத்தன்மை வேணும்.
நம்பகத்தன்மை வேணும், உறுதித்தன்மை வேணும்.
ஒரு ஒரு கொள்கை சார்ந்து நிற்கணும், ஒரு கோட்பாடு சார்ந்து நிற்கணும்.
நிக்கணும்.
எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கே அங்கே அங்கே இங்கன்னா என்னங்க அரசியல்?
எனக்கு தேவையானது எனக்கு வந்தா போதும்.
அது போச்சு, இதோட போச்சு.
<laughs>
இந்த தேர்தலை விட
போச்சு.
கடைசி அத்தியாயம் முடிந்து விட்டது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் எந்த கொள்கையாக இருந்தாலும் ராமதாசுடைய காலம், அதற்கு பின் அன்புமணியுடைய காலம் வந்துவிட்டது.
காலம் அது வேறு.
அன்புமணியுடைய காலம் என்பது ஆதாள பாலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது. கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து வைத்து உருவாக்கியது மருத்துவர் ராமதாசுடைய காலம்.
அந்த ஒவ்வொரு செங்கலையும் இப்போ பேத்தெடுக்கிறது இவருடைய காலம்.
உண்மையான தொண்டர்கள் கிடையாது, கொள்கை வழி நிற்கின்றவர்கள் கிடையாது. சித்தாந்த ஒரு கருத்தியல் என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பித்தாங்க?
அதுவும்
இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியுமா என்ன நோக்கம்? தலையாய நோக்கம் என்ன? இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடை காவு கொடுத்த அன்புமணி எப்படி உங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தருவா?
இன்னைக்கு திரு காடுவெட்டி குரு அவருடைய மகள் வந்து ஒரு பேட்டி சொல்லியிருந்தாங்க, இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு துரோகம் செஞ்ச பாஜகவிற்கு ஆதரவாகவே ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து போயிருக்காங்க.
அதாவது இது சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க.
இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல.
ஏன்னா வயதில் மூத்தவர், எங்களுடைய முன்னாள் தலைவர், அவரும் அவர் குடும்பமும் நீண்ட ஆயுளுடன் நீண்ட காலத்துக்கு வாழ வேண்டும்.
நல்லா
ஆனால் ஊர் மக்களுடைய சாபம் பல லட்சம் குடும்பங்களை அழித்திருக்கின்றார்கள். எனக்கு கூட இறை நம்பிக்கை கிடையாது, ஆனால் அவங்க குடும்பம் எல்லாருமே இறை நம்பிக்கை உள்ளவர்கள்.
உள்ளவங்க
யாக பூஜை, 4 நட்சத்திரம், யோகம், பலன், இது மீது அதீத நம்பிக்கை உள்ளவர்கள்.
எல்லாம் பண்ணும்
அவர் வீட்டு பெண்கள் அனைவருமே கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள். ஆயிரக்கணக்கான பேர்களுடைய வைத்தெரிச்சலை வாங்கி கொண்டு, பல பேருடைய சாபங்களை பெற்றுக்கொண்டு பல குடும்பங்களை அழித்து எப்படி வாழ முடியும்? எப்படி ஒரு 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 தான் மட்டும், தன் குடும்பம் மட்டும் வாழும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்?
நியாயம்.
அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ காடுவெட்டியாருடைய மகளாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், பையனாக இருக்கட்டும், அவர்களுக்கு அரசியலில் வந்து எப்படி கையாள்வது, எப்படி போவது என்ற அரசியல் நிலைப்பாடு போக்கு தெரியவில்லை. இப்படிதான் சொல்லுவோம். அது புரிதல் அவர்களுக்கு எப்படி அது என்ற சூழல், அவர்கள் ஏதோ ஒரு இதில் இருக்கிறார்கள். ஆனால் தனக்காகவே கடைசி வரை, தன் இறுதி மூச்சு வரை மருத்துவரை மட்டுமே நம்பி
எம்
வாழ்ந்த ஒருவரை அவருக்கு இழக்கப்பட்ட மாபெரும், அவருடைய குடும்பம் சொல்லுதில்லை, துரோகம் தானே அது.
துரோகம். கண்டிப்பாக சார், துரோகம்.
தன்னை நம்பியவர்களை அத்தனை பேருமே, யாராவது ஒரு குடும்பம் ஒரு அரசியல், ஒற்றை நபர். எல்லாம் இந்த கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. எல்லாம் இந்த கொஞ்சம் சும்மா இது இருக்குது. அதே அது ஒரு நாளைக்கு ஒன்று பேசிட்டு போகும். அதில் எத்தனை பேர் விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே இருக்கானே தெரியாது. நான் சொல்வது உங்களை நம்பி வந்த பழம்பெரும் அரசியல் தலைவர்கள். நான் உங்களுக்கு நீங்கள் இப்போ இது பண்ணதால் சொல்கிறேன் தம்பி, வண்டியில் ஒரு ஃபைல் ஒன்று இருக்கு, எடுத்துருவோம், வச்சுக்கிற எடுத்துருவோம், ப்ளூ கலர் ஃபைல். வன்னியர் சங்கத்தை 81 82 மேட்டூரில் ஒரு மாநாடு நடத்தினார்கள்.
81, 82.
82 ராமதாசுடைய காலம் 87.
ஓகே
அன்று ராமதாஸ் ஒரு ஆளே இல்லை. அது என்ன நான் நிரூபிக்கிறதுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு. அதை நடத்தியவர்கள் ராமசாமி படையாச்சியவருடைய தலைமையில் மிக பெரும் அரசியல் ஆளுமைகள்லாம் ஒன்று கூடி Veerapandiyaar, Vanni Adigalar, C N. Ramamurthy, M. Krishnasamy என்கின்ற மார்க் பந்து, இப்படி பல தலைவர்கள் அந்த கூட்டத்தை, ஒரு மாநாட்டை 1981 மேட்டூரில் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த வன்னியர் சங்கம் என்பது காங்கிரஸ் கட்சி 1885 இந்த மண்ணில் ஒரு அமைப்பாக வெள்ளக்காரனால் ஒரு மணமகிழ் மன்றமாக இது பதிவு செய்யப்பட்டது. இதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய வரலாறு. காங்கிரஸ் கட்சியை தோற்றி வைத்தவர் யாரும் இந்தியர்கள் கிடையாது, வெள்ளக்காரன் தான்.
ஓகே ஓகே. வெள்ளக்காரன்
அதுக்கு பிற்பாதில் அதில் வந்து படித்தவர், அது படிப்படியாக வளர்ந்து காந்தியுடைய காலத்துக்கு பிற்பாடு தான் அது சுதந்திர போராட்டத்தை நோக்கி பயணித்தது.
பயணித்தது.
அது வரைக்கும் அது சுதந்திர போராட்டம், சுதந்திரம் வேண்டிய அமைப்பாக அது இல்லை.
இல்லை.
அப்போ வந்து அப்புறம் அது காலங்காலங்களாக வந்து மாறி அது வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை, அது அப்புறம் உங்களுக்கான அந்த இதெல்லாம் நடத்தி காட்டுது வச்சுங்களேன். இது எல்லாமே ராமதாஸுக்கு முன் வன்னியர் சங்கத்தில் யார் யாரெல்லாம் அந்த வன்னியர் சங்கத்துக்காக உழைத்தார்கள், என்னென்னலாம் செஞ்சாருங்கிறதுக்கான அது எவிடன்ஸ்.
எப்படி
இதெல்லாம் டாக்குமெண்ட், இது முழக்கம், அவருடைய கடந்த கால வரலாறு என்ன, அவர் என்ன பண்ணார், இவர் எங்கெங்கெல்லாம் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சங்கம் இது பாருங்கள், எல்லாம் Gopalu, CN Ramamurthy, US Ramamurthy, Venugopal, Sadhu, புலவர் சீதா, அப்படி இதெல்லாம் வன்னியர் ராமதாஸுடைய பேரே இருக்காது. அப்போல்லாம் அவர் ஒரு ஆளே இல்லை. AK Natarajan காலம் இப்படி.
வன்னியர் சமூகம் கட்டமைப்புக்கு இவங்கெல்லாம் பங்களிப்பு.
ஆமாம், இதெல்லாம் 80 அந்த மாதிரி இதில் பாருங்கள், இந்த நோட்டீஸ் நல்லா பாருங்கள். இது வந்து 20/12/1981 ஞாயிற்றுக்கிழமை மேட்டூர் காவேரி பாலம் அருகில் அமரர் ஏ கோவிந்தசாமி திடல், ராஜரிஷி அர்த்தநாரீஸ்வரர் வர்மா பந்தல், அமரர் சேலம் சுப்பிரமணியன் அரங்கு. இந்த மாநாட்டு வரவேற்பு குழு. இந்த நிகழ்ச்சி நிரல் இதில் பாருங்கள். ராமசாமி படையாச்சியார், கதிர்வேல், திருக்குறள் முனுசாமி, வீரபாண்டி ஆறுமுகம். இவர் திருக்குறள் முனுசாமி வந்து கோயங்கா, அன்றைய கோயங்காவை எதிர்த்து நின்று ஜெயிச்சவர், எம்பி ஜெயிச்சவர்.
Munusamy sir.
Thirukkural Munusamy முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் Goenka இந்திய இந்து பத்திரிகையினுடைய ரைடர் இவர் ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து வந்து அந்த காலத்திலே வந்து பிரச்சார நோட்டீஸை வந்து ஃப்ளைட்டில் போட்டிருக்காரு, விமானங்களில் வச்சு போட்டிருக்காரு.
Parliament election. Oh,
அப்போ அவர் அவ்வளோ பெரிய பணக்காரர். அவர் ஏற்று நின்று இந்த திருக்குறள் முனுசாமி தான் ஜெயிச்சார். அவர் துண்டு பிரச்சாரங்களை விமானம் மூலயமா போட்டார். இவர் ஒருத்தர் ரூபா காசு ஒன்று தாருங்கள், ஓட்டு ஒன்று தாருங்கள், எல்லாருக்கிட்டையும் ஒரு ரூபா காசு வாங்கின்னு ஓட்டு வாங்கினார் இவர். திருக்குறள் முனுசாமி, வீரபாண்டி ஆறுமுகம், அர்ஜுனன், ராமமூர்த்தி, அன்பரசன், கிருஷ்ணசாமி, மார்க் வந்து AK Natarajan, அப்புறம் ஊர் உள்ள தலைமை அது இதெல்லாம் பாருங்கள். இதில் பாருங்கள், நல்லா பார்த்துங்க, இந்த நோட்டீஸ் நல்லா பார்த்துங்க. இது உங்களுக்கு நாளைக்கு கடந்த காலத்து அடுத்த எதிர்காலத்தில் உதவும். இப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா வச்சுக்கலாம், இங்கே ராமதாஸ்னு ஒரு பேர் இருக்கும் பாருங்க, S Ramadoss.
doctor S Ramadoss MBBS.
அதே எனக்கு கண்ணு தெரியல.
Yes,
பாருங்க, இந்த ராமதாஸ், இவர் தான் இந்த ராமதாஸ். எத்தனை பேர் குடியை கெடுத்து எவ்வளவு பேர் அரசியலில் கலைஞரை என்னமோ சொல்கிறாங்கல்ல,
கண்டிப்பா சார்.
இவர் எவ்வளவு பேரை, இவர் எங்கே இருந்தார், எங்கே வந்திருக்காரு பாருங்க. இன்னைக்கெல்லாம் ராமதாஸ் தான் தலைவர் தலைவர் நினச்சிட்டு இருக்காங்க. வன்னியர்களுடைய காட்பாதர் ராமதாஸ்.
ஆனா உண்மையான தலைவர் வந்து
அப்போ இவங்கெல்லாம் ராமசாமி படையாச்சியார்.
படையாச்சியார் தான் உண்மையான தலைவர்
அவருக்கு முன்னாடி பல தலைவர்கள் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க.
கோபால நாயக்கர் இருக்காங்க, மாணிக்கவேல் நாயக்கர் இருந்திருக்காங்க, நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, பல தலைவர்கள். இது வந்து அதை தான் சொல்ல வந்தேன் உங்களுக்கு. 85க்கு முன்பாகவே ஒரு அமைப்பாக ஒரு இயக்கம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் அது வன்னியர் சங்கம்.
வன்னியர் சங்கம்
அதனால தான் வன்னியர் சங்கத்தினுடைய ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ட்ரஸ்ட்.
மிகப்பெரிய
பல லட்சம் கோடி ரூபாய் கணக்கிட முடியாத சொத்துக்கள் இருக்குது அதில்.
இருக்கு அதுல.
அந்த மாதிரியான ஒரு பெரிய இது. அதை தான் சொல்கிறேன். எங்களுக்கு அரசாங்கம் இப்போ இவர் ராமதாஸ் இவர் அரசாங்கம், இவர் கூட யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணியிருப்பாங்க, மாற்று சமூகத்தினுடைய தலைவர்கள் யாரோ ஒருத்தவங்க பதிவு பண்ணாங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் அதை பார்த்தா, வன்னியர் சங்கத்துக்கு அவங்களுடைய ட்ரஸ்டே போதும்.
ம்.
இந்தியாவிட்டேயே இந்திய அரசாங்கத்துக்கிட்ட எந்த உதவியுமே கேட்க வேண்டியதில்லை.
கேட்க வேண்டியதில்லை. ட்ரஸ்ட்ல இருக்க பணமே போதும்,
ட்ரஸ்டில் இருக்கிற பணமே போதும். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த காலத்திலே சமூக உணர்வாக பல லட்சம் கோடியை சேர்த்து வச்சுட்டு போட்டாங்க.
சேர்த்து வச்சு
எங்கே பார்த்தாலும் சொத்தாக்கிட்டு போட்டாங்க. அவங்களுக்கு அதை எதுவுமே செயல்பட விடாமல், எதையும் நடத்த விடாமல், இந்த மக்களுக்கு பயன்படுத்த விடாமல் உள்வாடகை வாங்கிக்கிட்டு அதை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறவர் தான் மருத்துவர் ராமதாஸ்.
மக்களுக்கு கிடைக்க விடாம. ஷோ
நீங்கள் நல்லா புரிஞ்சு, அரசியலில் இவ்வளோ பெரிய அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாரு. உங்க வீட்டு பணத்தை ஒரு பைசாவை போட வேண்டியதில்லை.
ட்ரஸ்ட் பணத்தையாவது எடுத்து மக்களுக்காவது செலவு.
ட்ரஸ்ட்டு இருக்குது. நீங்கள் வந்து எத்தனை டிஎம்டி யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
அந்த டிஎம்டி யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணால் மற்ற பிற சமூகமும் பயன்படும்ல.
கல்வி கூட பண்ணலாமே சார்.
ஆமாம், எத்தனை இண்டஸ்ட்ரி ஃபேக்ட்ரி அன்னைக்கே வந்து நீங்கள் சவுத் ஆசியாவுடைய மிகப்பெரிய அண்ணா யூனிவர்சிட்டி செங்கல்ராயன் ட்ரஸ்ட்லேருந்து தான் எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க. பச்சையப்பா காலேஜ் இருக்குங்களா, பச்சையப்பன் கல்லூரி, பச்சையப்பா ட்ரஸ்ட் இருக்குங்க.
ஆமாம், பச்சையப்பா ட்ரஸ்ட்,
25 லட்ச ரூபா செங்கல்ராய நாயகர்கிட்டேருந்து கடன் வாங்கி ஆரம்பித்த ட்ரஸ்ட் அது பச்சையப்பா.
பச்சையப்பா.
இது பச்சையப்பா கல்லூரி எவ்வளோ பெரிய ஃபேமஸ், எவ்வளோ காலேஜ் இருக்குது, எவ்வளோ ஸ்கூல் இருக்குது, எங்கே பார்த்தாலும்
கண்டிப்பா சார். காஞ்சிபுரம்னு எடுத்துட்டாலே ஃபுல்லாக பச்சையப்பா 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 தான்
எவ்வளோ பெரிய இது. இந்த ட்ரஸ்டியை அவங்க தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான். அப்போ வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சமூகத்தில் இருக்கிறவனுக்கு எவனுக்கு இதை ஒழுங்காக ஆள தெரியாது, நீங்கள் வச்சுக்கிங்கன்னு போனேன்.
கொடுத்துட்டு போயிட்டாரு.
அதான் அவங்க எடுத்து அவங்க ட்ரஸ்ட்டை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ ஆக மொத்தம் அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ட்ரஸ்ட்டை வந்து கரெக்டான ஒரு பர்சன் கையில் போகல.
நான் இல்லை, நான் இது யாருமே நமக்கு தேவையில்லை. இந்த தமிழ் சமூகத்தை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அறிவார்ந்த சமூகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு, ஒரு கல்வியை கொடுக்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய பலம் உள்ள பொருளாதாரம் உள்ள சமூகம். இன்னைக்கு எல்லாம் இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு, இப்போ இது கேட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். பிச்சை வர்ற மாதிரி எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க.